சூதாட்டத்தில் ஒன்று ஜெயிக்கிறவன் அல்லது தோக்கிறவன், ரெண்டு பேர் இருப்பான்ல. ஜெயிக்கிறவனாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் தலைகால் தெரியாமல் ஆடிக்கிட்டு இருப்பான். ஏன்னா அன்னைக்கு அவ அவருக்கு வந்து பெரிய அளவில் அவருக்கு காசு கிடச்சிருக்கும், அவருக்கு தலையில் கிரீடமே சுமந்த மாதிரி அவன் அப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பான். அவன் கா தரையில் அவன் அவன் கால் இருக்காது, எங்கேயோ வானத்தில் பறக்க மாதிரி இருப்பான். அப்போ அவ்வளவு மிதமிஞ்சிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறவன் பக்கத்தில் இருக்கிறவனை பற்றி எப்படி நினச்சி பார்க்க முடியும்? அப்போ இந்த சிந்தனையும் அவனுக்கு மனசுக்குள்ளே வராது. சரி, அதுக்கு நேர்மாறாக தோத்தவன் வைங்க, காசை விட்டவன் வைங்க, அவன் மனசில் ஃபுல்லாக என்ன இருக்கும்? வெறி தான் இருக்கும், கடுமையான வெறி இருக்கும், கடுமையான கவலையும் துக்கமும் இருக்கும். விட்டால் கடிச்சு தின்றலாங்கிற மாதிரி உட்காந்துருப்பான். அப்போ அவனுடைய மனசுலேயே என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய நாட்ட நினைவோ தொழுகையினுடைய நினைவோ இருக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. அப்போ ஆக மொத்தத்தில் இந்த மதுவின் மூலமாகவும் சூதாட்டத்தின் மூலமாகவும் உங்களுக்கு இடையில் பகைமையை உருவாக்குவதற்கும் வன்மத்தை விதைப்பதற்கும்.